நான் ராஜேஷ், தமிழ்நாடு பிளேயர். நான் வந்து டி சிக்ஸ்டி ஃபோர் பிளேட் ரன்னு சொல்லுவோம், பேரா அத்லெட்டிக்ஸில் இருக்குது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா க கடந்த வாரம் வந்து khelo india games வந்து பேரா கேம்ஸ் வந்து delhi யில் நடந்தது, நேஷ்னல் கேம்ஸ் அது. அதில் நம்ம இந்தியாவை சேர்ந்த எல்லா ஸ்டேட்டும் கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே thanks. அதில் முக்கியமான சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் தான். ஏன்னா அவங்க கொடுத்த எக்யூப்மெண்ட், எனக்கு ஓடுற எக்யூப்மெண்ட் கொடுத்ததால தான் என்னால் இவ்வளோ நான் வந்து ஒரு ஒன் மந்த்தில் நான் என்னோட எக்ஸ்பீரியன் என்னோட ட்ரைனிங் மூலமாக அவங்களுக்கு ரிசல்ட்டை காமிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னோட college support sir Devanand sir வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அதே மாதிரி இந்த சப்போர்ட் இன்னும் அதிகமாக கிடைக்கணும். அதே மாதிரி ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக கிஃப்ட்னு சொல்ல போனால் Anurag sir Thakur sir, central government minister வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து எனக்கு அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து என்னை பற்றி பே போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் க்ளோசிங் செரமனிலையும் என்னை பற்றி சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு தமிழ்நாடு சப்போர்ட்லேருந்து எனக்கு தமிழ்நாடு சைடு நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சைட்லேருந்து எனக்கு இன்னும் நிறைய சப்போர்ட் கிடைச்சா நம்மளுக்கு அப்கமிங் கேம்ஸ், நம்ம ஒலிம்பிக் கேம்ஸு, இன்டர்நேஷ்னல் கேம்ஸை எனக்கு இன்னும் மெடல் பண்ணுறதுக்கு எனக்கு ஊக்குவிக்கமாக இருக்கும். ஸோ இன்னும் சப்போர்ட் பண்ணுவீங்க எதிர்பார்க்குறேன் சார் எல்லாரும்.
delhi யில் நடைபெற்ற இந்த கேலோ கேம்ஸ் நேஷ்னல் லெவல் கேம்ஸில் வந்து நம்ம தமிழ்நாடு சார்பாக எங்களுடைய மாணவன் ராஜேஷ் வந்து கலந்துக்கிட்டு அதில் கோல்டு மெடல் வாங்கியிருக்கான். ஸோ இது ரொம்ப பெருமையான விஷயம். ஏன்னா அவனுக்கு வந்து ஒரு நம்மள மாதிரி ரெண்டு கால் இல்லை, அவனுக்கு அந்த கால் ஒரு விபத்தில் வந்து அவனுக்கு போயிடுச்சு. இருந்தாலுமே அதை ஒரு தடையாக கருதாமல் நிறைய ஒரு உடற்பயிற்சி செஞ்சு அதுக்குன்னு ஒரு ட்ரைனிங் எடுத்து இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய பெருமை தேடி கொடுத்துருக்கான். இதை அவன் அச்சீவ் பண்ணது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவனுக்கு நிறைய பேர் அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சாரும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த காலை வழங்கி அவருக்கு ஊக்குவிச்சார். இதில் இன்னொரு பெருமைப்படுற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் கலந்துக்கிட்ட அந்த ஈவெண்ட்டில் வந்து நம்மளோட union sports minister Anurag Thakur sir வந்து இவனை பற்றி பேசியிருக்காரு, இவனோட திறமையை பற்றி பேசியிருக்காரு, இவனுக்கு வந்து இவனை பற்றி நிறைய விஷயங்களை அவர் க்ளோசிங் சொல்லியிருக்காரு. அது அவனுக்கு பெரிய ஒரு ஊக்கத்தை கொடுத்துருக்கு. நிச்சயமாக ஒரு நாள் வந்து நம்ம நாட்டுக்காக அவன் ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்குவான். அதுக்குள்ள விக்ரஸ் பயிற்சியில தான் அவன் இருக்கான். தொடர்ந்து கோவாவில் கேம்ஸு போயிட்டே இருக்கிறான். இனிமேல் அவனுக்கு வந்து போயிட்டே இருக்கிறதா அவனுக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் நாங்கள்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு இன்னும் கவர்மெண்ட் சைட்லேருந்து அவனுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா இன்னும் அவன் நிறைய உயரங்களை வந்து அவன் தொட முடியும். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து எங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு இருக்கான் அவனோட பேரண்ட்ஸ், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் சார் எல்லாருக்குமே வந்து நாங்கள் இந்த நேரத்தில் எங்கள் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.